வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் நேற்று நள்ளிரவு நடந்தது என்ன என்று முழு விவரத்தினை பார்க்கலாம். நேற்று மாலை முதல் நேற்று நள்ளிரவு வரை பார்த்தோமேனால் முழு விவரம் அது நடந்தது என்ன. நடிகை விஜயலட்சுமி அவர்கள் பாலியல் பலாத்கார வழக்கில் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நேற்று இரவு பார்த்தோமேனால் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அவர் ஆஜராகினார். விசாரணைக்கு பிறகு வெளியே வந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் சில முக்கிய தகவல்களை தெரிவித்திருக்கிறார். நடிகை அளித்த பாலியல் புகார் தொடர்பாக சீமானிடம் வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினார். விசாரணை முடிந்து வெளியே வந்த சீமான் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது, என்னிடம் முன்பு கேட்ட அதே கேள்விகளைத்தான் மீண்டும் கேட்டனர், புதிதாக எந்த ஒரு கேள்விகளையும் கேட்கவில்லை, நான் தேவையான விளக்கத்தை அளித்திருக்கிறேன், தேவையென்றால் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றம் 3 கால அவகாசம் வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் அவசரம் காட்டுவது ஏன், என்னை அசிங்கப்படுத்தக்கூடிய நோக்கில்தான் போலீசார் செயல்படுகிறார்கள். அழைப்பாணை விவகாரத்தில் போலீசார் நடந்து கொண்டது தவறு, அழைப்பாணை கிழித்ததெல்லாம் குற்றமில்லை, என்னிடம் விசாரணையை நல்ல முறையிலே நடந்து கொண்டனர். அதே நேரம் கைது செய்த என்னுடைய உதவியாளரை போலீசார் இரும்பு கம்பியை கொண்டு அடித்திருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். நேற்று இரவு நடந்த விசாரணையின் பொழுது மொத்தம் அவரிடம் 63 கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதில் நடிகை விஜயலட்சுமி அவர்களுடனான தொடர்பு, எத்தனை மாத காலம் அவர் தொடர்பில் இருந்தார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நடிகையுடன் 6 மாத காலம் நான் தொடர்பில் இருந்தேன், அவருடன் ஒரு உறவுதான் வைத்துக் கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அதே போன்று இதற்கு முன்பு அவர் பலமுறை நடிகை விஜயலட்சுமி என்பவரை எனக்கு தெரியாது, இது போன்ற ஒரு அவதூறை என் மேல் பரப்பி வருகிறார் என்று தெரிவித்திருந்த நிலையில் முதன் முறையாக அவர் தற்பொழுது நடிகை விஜயலட்சுமி அவர்களுடனான உறவை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போன்று என்னுடைய உதவியாளர் மூலம் 50,000 ரூபாய் அவருக்கு கொடுத்திருந்தேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். 6 மாத காலம் நான் அவரிடம் பார்த்தோமேனால் உறவில் இருந்ததாகவும் தற்பொழுது முதன் முறையாக அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. விஜயலட்சுமி அவர்களுடனான இந்த உறவு குறித்து, சீமான் அவர்களின் இந்த உறவு குறித்து தற்பொழுது மிகப்பெரிய பூதாகரமாக இந்த பிரச்சனை வெடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்காகத்தான் நேற்று இரவு அவர் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அவரிடம் சீமானிடம் நேற்று இரவு 10 மணிக்கு ஆஜராகி இருந்த அவர் 11:15 மணி வரையில் அவரிடம் விசாரணையானது நடத்தப்பட்டது. சுமார் 1.25 மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த விசாரணையில் கோயம்பேடு காவல் உதவி ஆணையாளர் அதிவீரபாண்டியன், அதே போன்று வளசரவாக்கம் காவல் உதவி ஆணையர் செம்பேடு பாபு உள்ளிட்டோர், அதே போன்று வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய போலீசாரும் இந்த விசாரணையில் கலந்து கொண்டனர். அப்பொழுது அவரிடம் பார்த்தோம்னால் பல்வேறு கேள்விகளும் முன்வைக்கப்பட்டது. துருவி துருவி இந்த விசாரணையானது நடத்தப்பட்டது. இதற்கு முன்பு வேறொரு காவல் ஆய்வாளர் என்னிடம் இதே கேள்விகளை 3 மணி நேரம் விசாரணை நடத்தியதாக தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார்.
மீண்டும் பழைய கேள்விகளையே என்னிடம் முன்வைத்தனர். அதற்கு நான் தற்பொழுது பதில் அளித்திருக்கிறேன். மீண்டும் விசாரணைக்கு தேவைக்கூடிய பட்சத்தில் நான் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் தற்பொழுது காவல்துறையிடம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விசாரணை முடித்து வெளியே வந்த அவரிடம் பத்திரிகையாளர்கள் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை குறித்தும் பல்வேறு கேள்விகளை அவர்களிடம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது என்னை களங்கப்படுத்தக்கூடிய வகையிலே இது போன்ற செயல்களை தொடர்ந்து அவர் காவல்துறையினரும் அதே போன்று திமுகவும் செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். அதே போன்று பெரியார் குறித்து நான் பேசிய பேச்சினால் திராவிடர் கழகத்தில் கொடுத்த அழுத்தத்தினால்தான் என் மீது இது போன்ற ஒரு மிகப்பெரிய நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்திருப்பதாகவும் தற்பொழுது அவர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக நீண்ட விளக்கம் அளித்து தெரிவித்தார்.